குலசாமினால உறவுகளுக்குள்ள பத்து விரிசலுங்க. குலசாமினாலே உறவுகளை சேர்க்கிறதானங்க, எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்த்து காத்து நிற்கிறதான நம்ம குலசாமி. அப்புறம் எதுக்குங்க நீங்க குலசாமினால உறவுகளுக்குள்ள விரிசல் வரும் அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்பீங்க. நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, யாரும் இந்த தவறை செஞ்சிடக்கூடாது, உறவுகள் உயிருக்கு உயிரா நினைக்கிற உறவுகளை விட்டு யாரும் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பத்து விரிசல்கள் வர காரணம் என்ன, அதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, உறவுகளுக்குள்ள எது மாதிரியான விரிசல் வரும்? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, பணம், சொத்து, அன்பு, பந்தம், பாசம், இதுல கூட விரிசல் வராதுங்க. ஆனா சாமி அப்படின்னு ஒண்ணு வரும்போது அங்க முதல் விரிசல் வரும். அண்ணன் தம்பி ரெண்டு பேரு உயிருக்கு உயிரா நிக்கிற மக்க, ஆனா இதுவரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்களுக்குள்ள பிரச்சனை வரல. ஆனா எப்போது ஒரு சாமி, இந்த சாமியை நான் தான் ஆடுவேன், நீ தான் ஆடுவேன் அப்படின்னு அண்ணன் தம்பிக்குள்ள அந்த சாமியால போட்டி வந்துச்சோ, அப்போது அந்த உறவுகளுக்குள் விரிசல், முதல் விரிசல். இதுதான் பெரும்பான்மையா இருக்கும். இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த சாமி கொடுத்த உறவு தாங்க நமக்குள்ள இருக்கிற அண்ணனும் தம்பியும். அந்த சாமியை வச்சு நாம பிரிகிறது மனுஷன் செய்யற ஆக சிறந்த தவறு. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது விரிசல் என்ன? இரண்டாவது விரிசல் என்ன அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா எல்லாத்தையும் எல்லா மக்களையும் ஒன்னா சேர்த்து பழகுவேன், நல்லா சொந்த சொந்தம் அங்காளி வங்காளி மாமே மச்சினே. அப்ப அங்க ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகும். எது மாதிரி சூழ்நிலை? எனக்கு நெருக்கமான அண்ணன் தம்பி மாமே மச்சினே அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு நெருக்கமானவர்களுக்கு சாதகமாக நான் ஒரு முடிவை எடுக்கும் போது, இது நாள் வர எல்லாத்தையும் ஒன்னா அங்காளி வங்காளி அண்ணன் தம்பி மச்சினேன்னு நான் வந்து எல்லாத்தையும் ஒன்னா பார்த்த நானு எனக்கு நெருக்கமானவர்கள் அவர்களால ஒரு சில விரிசல் வர்றதுனால எல்லாத்தையும் உதறி எனக்கு நெருக்கமானவங்க பக்கத்துல நான் போயிடுவேன். அப்ப எல்லாரும் இருந்த ஒன்றை அணைச்சு கொண்டு வந்த உறவை வெட்டி ஒரு குடும்பம், ரெண்டு குடும்பம், மூணு குடும்பம், நாலு குடும்பத்துக்காக ஆஹ் நூறு குடும்பம், பத்து குடும்பம், ஐம்பது குடும்பத்தை நான் வெறுத்து அந்த ஒரு சில குடும்பங்களுக்காக நான் விலகி வந்துருவேன். இது ரெண்டாவது விரிசல். சரிங்க, மூணாவது விரிசல் என்ன? குலதெய்வத்தால வர்ற மூணாவது விரிசல் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு குலசாமி இருக்கு, அந்த குலதெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வம் இரட்டை தெய்வங்க, அண்ணன் தம்பி தெய்வம், அக்கா தங்கச்சி தெய்வம், ஆத்தா மகன் தெய்வம் அப்படின்னு வந்து அந்த எல்லையில ஆடும்போது அது எப்படி நீங்க அந்த சாமியை ஆட முடியும் அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு எதிராக உண்மையின் தெய்வ நிலையறியாம வாய் போன போக்குல மனம் போன போக்குல அந்த தெய்வம் வந்த அந்த சாமியாடிகளை அந்த சாமி ஆடியதை வைத்து ஒரு சில குழப்பம் பண்றதுனால வந்த சாமி அந்த இடத்துல ஊக்கமா பேசாம போயிரும். அதே சமயம் இதுக்கு எதிராக நின்னவங்க அவங்களுக்குள்ள அந்த இடைய கருத்து வேறுபாடு நிறக்க வந்துடும். இது மூணாவது விரிசல். சரிங்க, உறவுகளுக்குள்ள ஒரு நாலாவது விரிசல் என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, உனக்கு என்னப்பா சாமி வருது உன் மேல, உனக்கு சாமி அள்ளி கொடுக்குதியா, அந்த சாமி உனக்கு அள்ளி கொடுக்குது, கட்டி காக்குது. நாங்க அப்படி இல்லை இல்லை நாங்க அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நாங்க கஷ்டப்பட்டு நிக்கிறோம். ஆனா உனக்கு சாமி வந்ததுனால உனக்கு சாமி அள்ளி கொடுக்குதுன்னு சொல்லு பேச்சு, தேவையில்லாத கற்பனை, இது போன்ற சொற்களை கற்களா எரியறதுனால பின்னி பிணைந்த பந்த வாசங்களுக்குள்ள இருக்கிற விரிசல் நான்காவது விரிசல். சரிங்க, அஞ்சாவது விரிசல் என்ன? குல தெய்வத்தால வர்ற அஞ்சாவது விரிசல் என்ன அப்படின்னா, எப்பா அவரே எனக்கு பிடிக்காது, அவருக்கு எனக்கு ஒத்து வராது, நாங்க ரெண்டு பேரும் அவரை பார்த்தா அவர் இருக்க இடத்துல நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க இடத்துல அவர் இருக்க மாட்டேன், குடும்பத்துல பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்துருச்சு, அவரையே நான் குலசாமி எல்லையில வந்து அவர் மூஞ்சில முழிக்கணும், அதனால நான் கோவிலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொந்த பந்தங்களுக்குள்ள ஏற்படுகிற விருப்பு வெறுப்புகளை வச்சு குலதெய்வத்தை புறக்கணிக்கிற விரிசல் தான் அஞ்சாவது விரிசல். சரிங்க, ஆறாவது விரிசல் என்ன? குலதெய்வத்தால உறவுகளுக்குள்ள வர்ற ஆறாவது விரிசல் என்ன தெரியுமா? நான் சாமி ஆடுறேன், பரிபூரணமா நான் ஆடுறேன், என் மேல எனக்கு மரியாதை செய்யாம, என்கிட்ட விபூதி வாங்காம, என் காலில் விழுந்து வணங்காம, எனக்கு மாலை மரியாதை செலுத்தாம இன்னொருத்தவங்களுக்கு போய் என் பிள்ளை எப்படி செய்யறதா, இனிமே நான் ஏன் அவங்க கூட பேசணும், என்னைய மதிக்காத அவங்கள நான் ஏன் மதிக்கணும்னு அவர்களை விட்டு அவர்களை ஒதுக்கி வைக்கிறதா ஆறாவது விரிசல். சரிங்க, ஏழாவது விரிசல் என்ன? குலதெய்வத்தால உறவுகளுக்குள்ள வர்ற ஏழாவது விரிசல் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, ரத்த சொந்தம் அப்பா, நம்ம எல்லாம் ரத்த சொந்தம், நாம நம்ம எந்த ஒரு காலகட்டங்கள்லையும் நம்ம எல்லாம் ஒன்னா நிக்கணும்னு ஒரு சில பெரியோர்கள் அப்படியே ஒன்னா சேர்த்து அந்த மக்களை கொண்டு வந்திருப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எல்லையில அந்த ஒற்றுமையை சீர்குலைக்க அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள, அந்த மாமன் மைத்துனருக்குள்ள, அந்த அழகா ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள் போல இருக்கிற அந்த குடும்பத்தை சீர்குலைக்க ஒரு சில மா ஒரு சில தந்திரமான ஒரு சில செயல்கள்ல ஒரு சில விரோதமான எதிரிகள் செயல்படும் போது அந்த ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல ஒரே ரத்த சொந்தத்தில் வந்த உறவுகள் எல்லாருமே விட்டு விலகும். அதனால விரிசல் உருவாகும். அதுக்கு காரணம் யாரு? இவங்க எப்படி ஒன்னா இருக்கலாம், ஒன்னா இருந்தா அந்த அதிகாரம் நமக்கு கிடைக்காதுல்ல, அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு தவறான கணக்கு போடும் ஒரு சில நபர்களால் உருவாகும். இது ஏழாவது விரிசல். சரிங்க, எட்டாவது விரிசல் என்ன? உறவுகளுக்குள்ள ஏற்படுகிற எட்டாவது விரிசல் என்னப்பா, உன் கோவிலுக்கு வந்தா மாலை மரியாதை எதுவுமே செய்ய மாட்டீங்க, நாங்க சம்பந்த வழியிலும் சாமி கும்பிட வர்றோம், மாம மச்சினை வழியில இருந்து சாமி கும்பிட வர்றோம், உன் கோவிலுக்கு வந்தா அவனுக்கு மரியாதை செலுத்துறீங்க, அவங்களுக்கு மரியாதை செலுத்துறீங்க, எங்களுக்கு மரியாதை செலுத்த மாட்டீங்களாப்பா. அப்ப ஏன் நான் கட் நான் கட்டி போன இடத்துல எங்க குடும்பத்துக்கு என்ன மரியாதை, நீங்க மரியாதையை செலுத்த மாட்டீங்க, அப்புறம் ஏன் நான் வரணும் அப்படின்னு ஏற்படுகிற விரிசல், உறவுகளுக்குள்ள ஏற்படுகிற விரிசல் எட்டாவது விரிசல். சரிங்க, ஒன்பதாவது விரிசல் என்ன தெரியுமா? அந்த தெய்வத்துக்கு சம்பந்தப்படாத, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்படாத, அந்த தெய்வத்துக்கு உரிமைப்படாத, அந்த தெய்வத்தின் அருமை பெருமைகளை, வரலாற்றை, பிறந்த கதை, வளர்ந்த கதை எதை பற்றுமே தெரியாத புரியாத ஒருத்தரால் ரொம்ப நெருக்கமா உறவு இருக்கிறதுனால அந்த தெய்வம் நம்மளுடைய சாமியோட அந்த அனைத்து வரலாற்று நிகழ்வுகளையும் மறந்து அவர்கள் சொல்படி தவறான வழியில், தவறான சிந்தனையில், தவறான செயல்பாட்டில் இறங்குறது. அந்த மொத்தமா ஒரு சில பேர் சேர்ந்து இறங்குறது அந்த கும்புக்கே பாதிப்பு அமையும். இது ஒன்பதாவது விரிசல். சரி, பத்தாவது விரிசல் என்ன தெரியுமா? யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படின்னு மனசால ஆராய்ஞ்சு பார்க்காம வாய் பேச்சு சொல் பேச்ச கேட்டு காதுல கேட்கிற வச்சு அவங்கள கணிச்சு சத்தியமான மக்களை கூட இவங்க தவறானவங்க, இவர்கள் நமக்கு எதிரானவங்க, இவங்க கோவிலுக்கு எதிரானவங்க, இவங்க சுயநலம் படைச்சவங்க, இவங்க ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கிறாங்க, இவங்களுக்கா இது இது எல்லாத்துக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில புனை கதி க கதைகளை சோடிச்சு ஒரு சில சத்தியமான மக்கள் அந்த இடத்த காயப்பட்டு நிற்கிறதா பத்தாவது விரிசல். உறவுகளுக்குள்ள குலதெய்வத்தால் வர்ற இந்த பத்து விரிசல்களை சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இது எல்லாமே நம்மை சுற்றி இருக்கும். இந்த பதிவை கேட்கிற அறிவு நண்பர்கள், குலதெய்வத்தை நேசிக்கிற பெருமக்கள், இது போன்ற சூழ்நிலைகள் நாமும் காரணமாகி நம்மளுடைய உறவுகளை விட்டு நாம் பிரிஞ்சிடக்கூடாது. எந்த ஒரு காலகட்டங்கள்லையும் நமக்கு நெருக்கமான உறவுகளை நாம விட்டு விலகக்கூடாது. பேசுற காலத்துல அவங்க கிட்ட பேசி புரிய வச்சு தவறு என்ன அப்படிங்கிற எல்லா நிகழ்வுகளையும் அவங்க கூட உரையாடி அதை நாம சரி பண்ணணும். இது போன்ற சூழ்நிலைகள் நம்மை சுற்றி இருக்கும். உறவுகளை கலைக்க, ஒரு தாய் பெற்ற பிள்ளைகளை கலைக்க இது போன்ற சூழ்ச்சிகள், இந்த பத்து சூழ்ச்சிகள் நம்மை சுற்றி நடக்கும். அதுல இருந்து நம்மளை நாம நம்மளுடைய உறவுகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக நான் அறிஞ்ச இந்த பத்து விஷயங்களை அறிவோம் அன்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.